போட்டேன்னு வச்சுக்கோயேன், மக்கள் நீ கண்டிப்பா நான் எத்தி ப்ரோட்ட கொடுக்குறேன், இல்ல சைத்து கிட்ட தர்றேன், இல்ல யாரு வந்து ட்ரோல் சேனல் இருக்காங்க வந்து கேளுங்க எனக்கு. ஆனா தரம் நான் கொடுக்கறதுல தரமா ட்ரோல் பண்ணணும். அங்க சொத பண்ணீங்கன்னா கொன்னுடுவேன். லைட்டா 10 செகண்ட் ஆடியோ போடுங்க வா. இரு ஒரே நிமிஷம், நான் என் தளபதி கிட்ட ஒரு வார்த்தையை கேட்டுறேன். அப்படியே இருங்க, வைஃபை பாரு. ஏன் எதுவா இருந்தாலும் என் தளபதி கிட்ட ஆலோசனை கேட்டுதான் செய்வேன். ஃபேமஸ் ஆக்குறேன். டேய் அப்புறம் விடவே மாட்டேன் நினப்பு உனக்கு. போ, நீயே உள்ளார தானே போற, எங்க போய் உட்காந்து என்ன பண்றியோ பண்ணு போ. ஃபேமஸ் ஆக போகுது இந்த சவுண்டு. எப்படி ஜிபி முத்துவோட சவுண்டு ஃபேமஸ் ஆச்சோ, ஜிபி முத்துவோட டயலாக் ஃபேமஸ் ஆச்சோ, அந்த மாதிரி ஓ சவுண்டை ஃபேமஸ் ஆக்குறேன். டேய் ஹலோ தளபதி அவர்களே, அந்த சவுண்டை மட்டும் போடுங்க. ஆமா ஆமா, அந்த சவுண்டை மட்டும் கொஞ்சம் போடுங்க. இது ஸ்பீக்கர் போட்டுக்கிறேன்.
மக்களே, இத பாருங்க, இந்த பாவத்துக்குலாம் நான் ஆளாகவே மாட்டேன். மத்த டைம்ல எல்லாம் ஆலிஸ்ன்னுவாங்க. லைவ் போட்டா மட்டும்தான் இந்த தளபதி அவர்களே தளபதி அவர்களேன்னு கோத்து விட்டுருவாங்க. என்னன்னு கொஞ்சம் கேளுங்க. மத்த டைம் ஆனா கரெக்டா தெரிஞ்சுப்பாங்க. தளபதின்னு கூப்பிட்டாங்கன்னா அவங்க லைவ்ல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். மத்த டைம் ஆலிஸ சொல்லுடா, ஆலிஸ் என்னடா அப்படின்னுவாங்க. அப்பனா நார்மலா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இது என்னன்னு கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க மக்களே. என்ன நைஸா கோத்து விட்டுறாங்க தளபதி தளபதின்னு சொல்லிட்டு.
ஏதோ என்னால முடிஞ்சது. இல்ல அதுல வந்து
என்னைய விட்டுறதுக்கு தேடுறாங்க. சொல்லுக்கா.
டேய் அதுல ஐய அம்ம அப்படின்னு ஒரு சவுண்ட் கொடுத்தான்ல, அந்த சவுண்டை மட்டும் கட் பண்ணி,
எனக்கா விட்டு விட்டு கேக்குது, விட்டு விட்டு கேக்குது, புரியல.
இல்ல குதிரை ஏறின வீடியோல அவன் நேத்து நைட்டு 2 மணிக்கு நான் அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்டா. ஐயோ அவன் கொடுக்குற சவுண்டு, அவ கொடுக்குற சவுண்டு அப்படி இருந்தது, சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இந்த அநியாயத்தெல்லாம் நீங்க பாரு, இந்த அநியாயத்தை பாத்துட்டு எப்படி உயிரோட இருக்கிறீங்கன்னு தெரியலையே.
அதெல்லாம் அவனோட மாப்பிள்ளைகள் கேட்டுட்டா எந்த மாதிரி எல்லாம் கமெண்ட்ஸ் போடுவானுங்கன்னு யோசிச்சு கற்பனை பண்ணி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் நான்.
இல்ல, நேத்துதான் எனக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் வந்துச்சு. நானும் போய் அந்த ஸ்கிரீன்ஷாட் பார்த்தோன்னே போய் பார்த்தேன்.
ஆ
அதுல நீங்க வீடியோவே போடல இன்னும் வெளிய.
ஆ.
அதுக்குள்ள அங்க யாரோ குதிரை சவாரின்னு ஒரு ஐடியில போய் 33வது நிமிஷம் 33வது செகண்ட்ல ஐயோ அம்மான்னு கத்துறது என்கிட்ட வந்துருச்சு. அது உண்மையா இல்லையான்னு சொல்லி எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு.